Hi friends, welcome back to our channel. தினால் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி த்ரீ. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, வெள்ளைப்பூண்டோட ரேட்டு. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டு வந்து இன்றைக்கி வந்து என்ன ரேட்டுக்கு செல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டு வந்து ஒன் டென் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.